Hello friends, welcome back Siddharvaak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான மாத ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். மாத ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி எந்த மாதத்துடைய ராசி பலன் அப்படிங்கிறத சொல்லிடுற, நோட் பண்ணிக்கோங்க. அதாவது இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆங்கில மாதத்தில் எட்டாவது மாதமானது நடந்துட்டுருக்குங்க. இந்த எட்டாவது மாதம் முடியறதுக்கு இன்னும் ஒரு சில நாட்கள் மட்டுமே இருக்குங்க. எட்டாவது மாதம் முடிந்ததுக்கு பின்னாடி அடுத்ததா ஒன்பதாவது மாதமானது ஸ்டார்ட் ஆக போகுதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு பிறந்ததே தெரியல, டக்குன்னு எட்டு மாதம் முடிந்து ஒன்பதாவது மாதம் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய இந்த ஒன்பதாவது மாதம் என்ன மாதிரியான மாதமாக இருக்கும் அப்படிங்கிறது ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அவங்க கணிச்ச அந்த முக்கியமான தாள்களை ஒவ்வொரு ராசிக்காரங்களுமே தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுக்காக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் மாத ராசி பலனை ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அந்த வகையில் இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த ராசிக்காரங்களுக்கு மாத ராசி பலனை ஷேர் பண்ண போறேன்னா மகர ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ மகர ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ மகர ராசியில் பிறந்தவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு செப்டம்பர் மாதம் என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. செப்டம்பர் மாதம் அதிர்ஷ்டமாக இருக்குமா ஆபத்தாக இருக்குமா அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ எல்லா வகையான பலன்களையும் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. அதே போல் செப்டம்பர் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய முக்கியமான தினங்கள் வருது என்று சொல்லப்படுது. செப்டம்பர் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உலக மாதம் என்று சொல்லப்படுது. நிறைய பேருக்கு இது ஏன் அப்படிங்கிறது தெரியாமல் இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் முதல்ல செப்டம்பர் மாதத்தில் இருக்கக்கூடிய சிறப்பு தினங்களை வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ செப்டம்பர் மாதத்தில் இருக்கக்கூடிய சிறப்பு தினங்கள் என்னென்னங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு செப்டம்பர் ரெண்டாம் தேதி வந்து பார்க்கலாங்க. செப்டம்பர் ரெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உலக சர்வதேச தேங்காய் தினமாக சொல்லப்படுது. இது ஏன் இந்த நாளில் சொல்லப்படுதுன்னா, ஆசிய பசிபிக் தேங்காய் உற்பத்தியாளர்களுடைய மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு வியட்நாம் நாட்டில் நடைபெற்றது. இந்த மாநாட்டில் செப்டம்பர் ரெண்டாம் தேதி சர்வதேச தேங்காய் தினமாக பிரகடனம் செய்யப்பட்டது. தென்னை பயிரின் முக்கியத்துவமும் தேங்காயுடைய பலன்களை எடுத்து கூறி அதன் பயன்பாட்டை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கக்கூடிய விதத்துல மக்களுடைய விழிப்புணர்வை ஏற்படுத்துவது தான் இந்த நோக்கமாக இந்த தினமானது ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடப்படுது. ஸோ செப்டம்பர் ரெண்டாம் தேதி சர்வதேச தேங்காய் தினம். அப்புறம் செப்டம்பருடைய முதல் சனிக்கிழமை சர்வதேச கழுகுகள் விழிப்புணர்வு தினமாக கருதப்படுது. செப்டம்பர் ஐந்தாம் தேதி சர்வதேச கருணை தினமாக கருதப்படுது. செப்டம்பர் எட்டாம் தேதி உலக எழுத்தறிவு தினமாக கருதப்படுது. செப்டம்பர் பத்தாம் தேதி உலக தற்கொலை தடுப்பு தினமாக கருதப்படுது. செப்டம்பர் பன்னிரெண்டாம் தேதி தெற்கு தெற்கு ஒத்துழைப்பு ஐக்கிய நாடுகள் தினமாக கருதப்படுது. செப்டம்பர் பதினைந்தாம் தேதி அனைத்துலக மக்களாட்சி நாளாக கருதப்படுது. செப்டம்பர் பதினாறாம் தேதி உலக ஓசோன் தினமாக கருதப்படுது. செப்டம்பர் பதினெட்டாம் தேதி உலக தண்ணீர் கண்காணிப்பு தினமாக கருதப்படுது. செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி உலக அமைதி தினமாக கருதப்படுது. செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி மைக்கேல் பாரடா பிறந்த தினமாக கருதப்படுது. அதே நாள் உலக கார் இல்லாத நாள் என்று குறிப்பிடப்படுது. செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி உலக சுற்றுலா தினமாக கருதப்படுது. செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி பசுமை நுகர்வோர் தினமாக கருதப்படுது. அதே நாள் உலக ரேபிஸ் தினமாகவும் சொல்லப்படுது. செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி சர்வதேச காப்பி தினமாக கருதப்படுது. செப்டம்பருடைய கடைசி வாரம் உலக கடல்வாழ் பாதுகாப்பு தினமாக கருதப்படுது. செப்டம்பருடைய கடைசி ஞாயிறு உலக இதய தினமாக கருதப்படுது. அதே செப்டம்பர் கடைசி ஞாயிறு காது என்கோச்தோர் தினமாக கருதப்படுது. இப்படி செப்டம்பர் மாதத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சர்வதேச தினங்கள் நிறைய வரும். அதனால தான் இந்த செப்டம்பர் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உலக மாதம் என்று போற்றப்படுது. இப்பேற்பட்ட செப்டம்பர் மாதத்தில் உங்கள் ராசிக்கு கிரகநிலைகள் என்ன மாதிரி அமைஞ்சிருக்கு, அந்த கிரகநிலைகளால் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது எல்லாமே வாங்க இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். மகர ராசிக்காரங்க உத்திராடம் ரெண்டு மூணு நான்கு பாதம், திருவோணம் அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த கணிப்பு கரெக்டாக பொருந்தும். ஸோ அதனால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்த மகர ராசிக்காரங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபர்ஸ்ட்டு உங்களுக்கு கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி வகரத்தோடு இருக்கிறாரு. சுகஸ்தானத்தில் குரு ராகு இருக்கிறாரு. கலஸ்தரஸ்தானத்தில் சுக்கிரன் வகரத்தோடு இருக்கிறாரு. அஷ்டமஸ்தானத்தில் சூரிய புதன் இருக்கிறாரு. பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறாரு. தொழில்ஸ்தானத்தில் கேது இருக்கிறாரு. இந்த மாதிரியெல்லாம் கிரகநிலைகள் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி கிரகநிலைகள் அமைந்ததோட அடிப்படையில தான் மகர ராசிக்காரங்க நீங்கள் பெறக்கூடிய பலன்களை ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன பலன்கிறத நோட் பண்ணிக்கோங்க. எல்லாரிடமும் இதமான அணுகுமுறையும் மன உறுதியும் மிக்க மகர ராசிக்காரங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் யோக பலனை அள்ளித்தரக்கூடிய சுக்கிரன் விரயஸ்தானத்தில் இருந்தாலும் பல வகையில் எதிர்பார்த்த உதவி உங்களுக்கு தாராளமாக கிடைக்கும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த வேதனையும் சோதனையும் மாறும். உடல் ஆரோக்கியம் வலுப்பெறும். வாகனங்களில் செல்லும் போது கவனமாக இருக்கணும். அரசாங்க காரியங்களில் இருந்த தடை நீங்கும். புத்தி சாதுரியம் உங்களுக்கு அதிகரிக்கும். இப்படி பாசிட்டிவாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செப்டம்பர் மாதம் உங்களுக்கு பலன் கிடைக்கும். அப்புறம் தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய உங்களுக்கு தொழில் வியாபாரத்தில் உயர்வுகள் உண்டாகும். பணியாளர்கள் மூலம் காரிய அனுகூலம் ஏற்படும். அனுபவபூர்வ அறிவு வந்து உங்களுக்கு கை கொடுக்கும். ஸோ அதனால் தொழிலில் அதை நம்பி செயல்படுங்க. அப்புறம் உத்தியோக ரீதியாக பார்க்கும்போது உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எளிதாக பணிகளை செய்து முடிக்க முடியும். செயல்திறனானது அதிகரிக்கும். உங்களுக்கான வேலைகளை சரியான நேரத்தில் செய்தீங்கன்னா முடித்து பாராட்டுக்கள் பெற முடியும். இப்படி தொழில் உத்தியோகத்தில் ரெண்டிலுமே வந்து பாசிட்டிவாக இருக்கிற மாதிரி தான் செப்டம்பர் மாதம் கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு.
அப்புறம் குடும்ப ரீதியாக பார்க்கும்போது குடும்பத்தில் இருப்பவர்கள் ஏதாவது ஒரு குறை சொல்லிபடியே இருப்பாங்க. வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வந்து சேரும். கணவன் மனைவியாக இருக்கிறவங்க ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு செயல்படுவது நன்மை தரும். பிள்ளைகள் எதிர்கால குறித்து தேவையான பணிகளை கவனிக்கணும், அது ரொம்ப முக்கியம். பெண்களுக்கு கூட புத்திசாலியம் அதிகரிக்கும். பயணங்கள் போது கவனமாக இருக்கணும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் உங்கள் பொருட்களை பத்திரமாக வைத்திருக்கிறது நல்லது. இல்லைன்னா களவு போக வாய்ப்பு இருக்குது. இது பெண்களுக்கு சொல்லப்பட்ட ஒரு எச்சரிக்கை. அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு திடீர் கோபங்கள் உண்டாகலாம். நிதானமாக இருக்கிறது நல்லது. புத்திசாலியத்தால் எதையும் சமாளிக்க முடியும். எந்த ஒரு விஷயத்தையும் தள்ளி போடாமல் உடனே முடிவு காண்பது நல்லது. தெளிவான சிந்தனை தோன்றும். எந்த காரியத்தையும் செய்யறதுக்கு முன்னாடி ஆலோசனை செய்து அதில் ஈடுபட்டிங்கன்னா வெற்றியானது காண முடியும். இதே அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு சாமர்த்தியமான உங்களது செயல் கண்டு மற்றவர்கள் ஆச்சரியப்படுவாங்க. முக்கிய நபர்கள் அந்தஸ்தில் உயர்ந்தவர்கள் நட்பு கிடைக்கும். அதனால கௌரவம் அதிகரிக்கும். புதிய தொடர்புகள் மகிழ்ச்சி தரும். புதிய நபர்களுடைய அறிமுகம் உண்டாகும். அதனால நன்மையும் உண்டாகும். மாணவர்களுக்கு கூட கல்வியில் இருந்த தடை நீங்கும். திறமை வெளிப்படும். ஆசிரியர்களோடு நல்ல உறவு ஏற்படும். பெற்றோர் கூட ஆதரவோடு இருப்பாங்க. அந்த மாதிரி பாசிட்டிவாக தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மாணவர்களுக்கு இருக்கும். ஸோ உங்களுக்கு நட்சத்திர வாரியாவோ என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அதையும் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு மகர ராசி உத்திராடம் ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. இந்த வரக்கூடிய செப்டம்பர் மாதம் உங்கள் நட்சத்திரக்காரங்களுக்கு உறவினர் மூலம் நன்மை உண்டாகலாம். மனக்குழப்பம் நீங்கி எதிலும் தெளிவான முடிவு எடுக்க மனநிலை ஏற்படும். காரிய தடைகள் விலகும். எதிர்பார்த்த பணம் வரலாம். காரிய அனுகூலம் உண்டாகும். ஸோ உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்த மகர ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரி தான் செப்டம்பர் மாதம் இருக்கணும். அப்புறம் திருவோணத்தில் பிறந்தவங்களுக்கும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த நட்சத்திரத்தில் பிறந்த மகர ராசிக்காரங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் மாணவர்களுக்கு கல்வியில் எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கும். விளையாட்டுகளை ஈடுபாடு அதிகரிக்கும். உயர்வான எண்ணங்களோட சமூகத்தில் உயர்ந்த அந்தஸ்தில் இருப்பவர்களுக்கு நட்பு கொள்வீங்க. உடல் ஆரோக்கியமும் உண்டாகும். ஸோ திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இப்படி தான் இருக்கும். கடைசியாக அவிட்ட ஒன்று ரெண்டு பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இவங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்குன்னா கடன் பிரச்சனை தொல்லை தராமல் இருக்கிற மாதிரி இருக்கும். எதிர்பார்த்த பண வசதி கிடைக்கும். உங்களது செயல்களுக்கு இருந்த எதிர்ப்புகள் நீங்கும். வழக்கு விவகாரங்களில் சாதகமான போக்கு காணப்படும். ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு செப்டம்பர் மாதம் இப்படி தாங்க மகர ராசிக்காரங்க இருக்கும். ஸோ மகர ராசிக்காரங்களுக்கு நட்சத்திர வாரியாக என்ன மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ண பலன்களை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. ஸோ நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் என்னன்னா வியாழக்கிழமை ஆஞ்சநேயரை வெண்ணெய் சாத்தி வணங்கி வரணும். அதை செய்தீங்கன்னா துன்பமும் தொல்லையும் நீங்கும், மனதைரியம் அதிகரிக்கும். அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் மறக்காமல் மகர ராசிக்காரங்க செய்திடுங்க.
அப்புறம் அதிர்ஷ்ட கிழமை பார்த்தீங்கன்னா செவ்வாய் வியாழன். சந்திராஷ்டம தினம் பார்த்தீங்கன்னா பதிமூணு பதினாலு பதினஞ்சு. அதிர்ஷ்ட தினம் பார்த்தீங்கன்னா ஆறு ஏழு. ஸோ மொத்தமாக மகர ராசிக்காரங்களுக்கு செப்டம்பர் மாதத்துடைய பலனை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ண இந்த பலன்களுக்கேற்ப மகர ராசிக்காரங்க நடந்து பலனடைங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி மகர ராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இந்த தாள்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.